நாம் சின்ன வயதிலிருந்தே படித்துவிட்ட ஒன்று என்ன என்றால், திரைகளில் ஓடியும் திரவியம் தேடு, பணத்தை தேடு, பணத்தை தேடு, பணத்தை தேடு. இதுதான் எங்கு பார்த்தாலும் இருக்கின்ற ஒரு பெரிய போதனை. இதுதான் நமக்கு வருகிற பெரிய சோதனையும் கூட. ஆனால் எவ்வளவு பணம் இருந்தாலும் அது பத்தாது என்பதைத்தான் உலகத்திலே சுற்றிலும் இருக்கும் போது நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தருகிற சில பாடங்களை ஆழமாக உணர்ந்து ஏற்றுக்கொள்வது நல்லது. அழிந்து போகும் உணவுக்காக நீங்கள் உழைக்க வேண்டாம், அழியாத நிலைவாழ்வு தரும் உணவுக்காக உழையுங்கள் என்று அவர் நற்கருணையை பற்றி சொல்வதை பார்க்கிறோம். அதே போல அழிந்து போகிற செல்வத்தை தேட வேண்டாம். திருடர்கள் திருடி கொண்டு போய்விடலாம், பூச்சி அரித்து விடலாம். ஆகவே அழியாத நிலையான செல்வத்தை, விண்ணக செல்வத்தை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவர்களாக விளங்குகிற நாம் இதை கருத்தூன்றி செய்ய பழகினோம் என்று சொன்னால் உலகிலே பெரிய புரட்சியாளர்களாக நாம் இருக்க முடியும். அதை உணர்ந்து கொள்வது நல்லது. எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த நிலையானவை அவற்றை தேடுவது, விண்ணக செல்வத்தை தேடுவது, அழிந்து போகாத உணவு, திருவுணவு, நற்கருணை, இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது, இப்படிப்பட்ட உணர்வுகளுக்கு உள்ளாவதற்கு இந்த தவக்காலம் நமக்கு உள்ளுணர்வு தர வேண்டும். திருத்தூய ஆவி நமக்கு உண்மையான இறை நம்பிக்கையை தர வேண்டும். அப்படி உள்ளொளி தந்து நம்மை மீட்டால்தான் இப்படியெல்லாம் நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியும். இல்லை என்றால் முடியாது. ஆகவே ஜெபித்து மன்றாடி இந்த மனநிலையை பெறுவோம்.